என்னாச்சு டாக்டர்?
டாக்டர்,
தலையில பலமா அடிபட்டதால எல்லாத்தையும் மறந்துட்டாரு. இது ரெட்ரோகிரேட் அம்னீஷியான்னு சொல்லுவாங்க.
இதை கியூர் பண்ண முடியுமா?
அது கொஞ்சம் கஷ்டம்தான் சார். அவ காதல் பைத்தியம்னு நினைச்சோம், உண்மையாவே பைத்தியக்காரன் ஆக்கிட்டியேடா.
ஏ சித்ரா, ம் போ, உங்க அண்ணாவை எழுப்பி கூட்டிட்டு வா.
சரிம்மா. அம்மா, அண்ணா பெட்ரூம்ல இல்ல.
இல்லையா? காலங்காத்தால எங்கடி போயிருப்பான்? வெளியே போய் பாரு. இந்தாங்க உங்க சட்டை ரெடி ஆயிடுச்சு.
ஆ
சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்டு வாங்க, டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ம் ஆ என்னடி இப்படி மாறிட்டான்?
ஆ ஆமால.
எவ்வளவு அழகா இருக்கான்னு பாருங்க. என் புள்ள அப்படியே சினிமா ஹீரோ மாதிரியே இருக்கான். இந்த சாப்பிடு, உனக்கு பிடிக்கும்னு வடை சுட்டிருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஆ?
என்ன மம்மி இது?
ஆ?
ஃபேக்டரியில இருக்க வேண்டிய எண்ணெல்லாம் இந்த வடையில தான் இருக்கு.
ஆ?
நாளையில இருந்து கேரட்டு கீரைலாம் சமைங்க, எல்லாரும் அதையே சாப்பிடலாம்.
ஆ, ஐயோ,
ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, ஹைஜீனிக் ஃபுட்டு. இதெல்லாம் சாப்பிட்டா ஹெல்த் நாசமா போயிடும்.
டேய் டேய் சந்து, எங்கடா கிளம்பிட்ட?
ஆ, ஆஃபீஸ்க்கு
ஆபீஸுக்கா?
பாய்.
என்னங்க ஆபீஸ்ன்னு சொல்றான்?
ஸ்டார்ட் ஆகுமா ஆகாதா? ஆகாதா? ஐயோ,
ஹே சந்து சந்து சந்து, ஒரு நிமிஷம் இங்க வாயேன்.
ம்,
பைக் ஸ்டார்ட் ஆகல, என்னன்னு கொஞ்சம் பாரு.
ஆமா கரெக்டு தான் ப்ரோ, வண்டி ஸ்டார்ட் ஆகல.
ம்.
ஒரு நல்ல மெக்கானிக்கா பார்த்து இந்த வண்டியை கொடு.
அட என்ன சந்து, மெக்கானிக்கே நீ தானே, அதான் உன்னை கூப்பிட்டேன்.
ம், அடிங்க. நைட்டு குடி, பகல்ல குடிக்காத. இந்த குடிகாரன் கூட எப்படிமா குடும்பம் நடத்துற? ஜாக்கிரதை.
சந்து, அட ஏய், அவ சும்மா சொல்றாடி.
எப்பத்துல இருந்து இந்த குடிப்பழக்கம்? வீட்டுக்கு வாங்க சொல்றேன்.
அண்ணா, ஒரு ஸ்பெஷல் கிரீன் டீ.
கிரீன் டீயா? ஆ.
நீ மனுஷனா இல்ல எருமையா? மனுஷன் எங்கேயாவது இப்படி டீயை குடிப்பானா?
பத்து ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன். ஏன் டீ ஏன் இஷ்டம். உனக்கு என்ன வந்தது? நான் டீ குடிக்கிறதை எல்லாரும் பார்க்கணும்ல.
எந்திரி எந்திரி, போய் அங்க உட்காரு போ.
ம். ம்.
டேய், இன்னொரு தடவை அந்த சவுண்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, சூடா டீயை வாங்கி உன் சட்டிக்குள்ள ஊத்திடுவேன்.
செந்து இந்தா பாட்டி.
Tea cancel.
எனக்கு இன்னொரு டீ.
ம் ம்
அந்த எருமை கொடுங்க, டீ குடிக்கிறதுக்குன்னே பிறந்திருக்கான் போல.
ஆ
ஆ.
இந்தாயா.
ஹே ப்ரோ, இங்க பக்கத்துல எங்கேயாவது நல்ல மெக்கானிக் ஷாப் இருக்கா?
நல்ல மெக்கானிக் ஷாப்பா?
பக்கத்துல எங்கேயாவது நல்ல மெக்கானிக் ஷாப் இருக்கான்னு கேட்டேன்.
இத பார்த்தா எப்படி தெரியுது?
ம், பார்க்க பழைய இரும்பு கடை மாதிரியே இருக்கு ப்ரோ.
அப்படியா? எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ராத்திரி நேரத்துல சைலன்சரு, சைட் மிரரு, சைக்கிளு, தேஞ்சு போன
சைலன்சரா?
என்னடா அவன்?
டயரு, பழைய வண்டி, இது எல்லாத்தையும் ஆட்டைய போட்டு கள்ளக்கடத்தல் பண்றவங்க மாதிரியே இருக்கீங்க ப்ரோ.
என்னடா வாழ்க்கை இது? நீ எங்க ஃப்ரெண்டுன்றதுனால அமைதியா இருக்கும், இல்லைன்னா இங்கேயே கை கால உடைச்சு போட்டிருப்போம்.
ஃப்ரெண்டா?
ஆமா.
ஆமா.
What nonsense bro.
என்னடா பேசுறான் இவன்?
என்னடா அவன்?
ஆ ம், எந்த ஆங்கிள் பார்த்தாலும் நீங்க என் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே இல்லை ப்ரோ.
அப்படியா?
உங்களை பத்தி நீங்க என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில ஒரு நல்ல ஜாப்.
ஏய், நம்மளது ஒன்றும் அவ்வளோ பெரிய கம்பெனி இல்லடா. இதான் நம்ம கம்பெனி.
ஆ
நீ தான் ஓனர், நாங்களாம் ஒர்க்கர்ஸ்.
ம்
பேசிக்கா நீயும் மெக்கானிக் தான்டா.
ஓஹோ, அதனால தான் காலையில ஒருத்தன் வண்டி ஸ்டார்ட் ஆகலன்னு என்ன கூப்பிட்டானா?
ஆமா, கரெக்ட் தான்.
ஆமா, கரெக்ட் தான்.
ம், அப்போ இந்த ஷெட்டு என்னோடதா?
ஆ
ஆ
அப்படின்னா இந்த ஷெட்டுக்கு ஓனரும் நான் தானே?
ஆமா.
ம்
நான் பார்க்கறதுக்கு ஓனர் மாதிரி இருக்கேன், நீங்க தான் ஒர்க்கர்ஸ் மாதிரி இல்ல. Dress change.
எங்களுக்கு ஓகே, ஆனா உனக்கு ஓனரு, ஒர்க்கர்ஸ்.
நான் யாரு? அப்போ நீங்க எப்பவுமே இந்த கேப்பை மெயின்டைன் பண்ணணும்.
அடேங்கப்பா.
Get back to work.
கால கொடுமடா.
டேய் கேஆர், இங்க வாடா.
என் பேரு கே ஆர் ட்ரிபிள் ஆரோ கிடையாதுடா, ஆர்கே.
சரி, ஏதோ ஒரு ஆறு வாடா.
ஆ என்ன சொல்லு?
சொன்னதும் டக்குன்னு பார்க்காத, அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு பொண்ணு என்னைய பாக்குது.
யாரு? எல்லோ கலர் ட்ரெஸ்ஸா?
இல்லடா.
இல்லையா? வேற யாரு? அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸா?
ஏ இல்லடா, அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கே ரெட் ட்ரெஸ், அந்த பொண்ணுடா.
டேய் இங்க வாங்கடா, இங்க வாங்க.
என்னடா
என்னாச்சு?
அண்ணாவை அந்த பஸ் ஸ்டாப்ல இருக்க பொண்ணு சைட் அடிக்குதான். ரெட் கலர் Dress போட்டிருக்கல அந்த பொண்ணு.
டேய், அந்த ரெட் கலர் பொண்ணு வருதுடா, கவர் பண்ணுங்கடா, கவர் பண்ணுங்கடா, சீக்கிரம் சீக்கிரம். டேய் கிட்ட வராடா, கவர் பண்ணுங்கடா.
ஹாய் அண்ணி.
என்னது அண்ணியா? ஹாய் அண்ணி.
டேய் என்னடா இவன்?
என்னடா ஆச்சு? நான் எதுவுமே சொல்லடா. அவங்க ஏன்டா இப்படி அழுதுகிட்டே போறாங்க?
டேய் பைத்தியம், அவ எங்களுக்கு அண்ணி, உனக்கு இல்ல.
இல்ல,
நீ லவ் பண்ண பொண்ணுடா அவ.
நான் லவ் பண்ணனா?
ஆமா ஆமா,
நீதான்.
ச்சே, எல்லாம் மறந்துட்டான்.
சாரிங்க.
சந்து,
நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது. நீங்க அழுதுட்டு போனதும் தான் என் ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாங்க நீங்க என் லவ்வர்னு. நான் உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா சாரிங்க. என்னால சுத்தமா நம்பவே முடியல. அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
ம்
நான் கூடவா லவ் பண்ண?
ம்
நீங்க எனக்கு ப்ரப்போஸ் பண்ணீங்களா இல்ல நான் உங்களுக்கு பண்ணனா? அது சரி, இவர் யாரு?
என்னோட அப்பா.
ஓ, ஹலோ சார். ஹலோ. அப்புறம் உன் பேர் என்ன?
ஜானகி.
Okay, bye.
Ah okay sir.
டேய் யார்கே, நான் இப்பதான் ஜானகியை பார்த்துட்டு வரேன்.
ஆ, ஜானகியா? ஆ.
அதான்டா உங்க அண்ணி.
ஓ அப்படியா?
நான் போய் சாரி சொல்லிட்டு வந்தேன்டா.
ஓ சூப்பர். நானி
நான் வேற ஏதாவது மறந்துருந்தா ஞாபகப்படுத்துங்கடா.
ஷெட்டை பற்றி எங்களை பற்றி நாங்கள் சொல்லிட்டோம். உன்னோட லவ் மேட்ரையும் நாங்கள் சொல்லிட்டோம்.
ஆ,
ஆல்ரெடி நீ உங்கள் ஃபேமிலியோட தான் இருக்க. ம் டேய், ஏதாவது விட்டு போச்சா?
ம் ம் ம்
ம் ம்ஹும். ம்ஹும்.
ம் இல்லை,
எதுவும் இல்லையா?
அவ்வளோதான் அண்ணே.
Back to work guys.
ம் இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சிருக்கான்டா.
தாங்க முடியலடா.
சாவடிக்கிறான்.
நான் கந்து கான் பேசுறேன்.
ஆ
என்ன பத்தி சொல்லுடா அவன்கிட்ட, அப்பதான் துட்டு தருவான். ஆ அப்படிதான். என்னடா என் நல்ல மனசுக்காரா, எப்படி இருக்க? கெட்டப் சூப்பரா இருக்கு. கொடுத்தா போய்கிட்டே இருப்பேன்.
டேய் சார், இது என்ன வண்டின்னு பார்த்து கொடுங்க.
டேய், நான் என்னோட மனசாட்சியா நினைச்சு உன்னை நம்பி காசு கொடுத்தனே, அதைத்தான் கேக்குறேன். நான் கொடுத்த ரெண்டு லட்சம் என்ன ஆச்சு?
தம்பி யாரு பண்ணி?
டேய், I don't like it. Ah friend, அம்மா, அர்ஜென்ட், ஆபரேஷனு, ரெண்டு லட்சம் ரெண்டு மாசம்னு சொன்னியே, என்ன ஆச்சு சொல்லு, என்ன ஆச்சு?
ஆ ஆமாண்ணா, எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா எடுத்துட்டு வந்தீங்க.
ஆ
ஆ
What you talking guys? நான் கேட்டல ஏதாவது மறந்துட்டா சொல்லுங்கண்ணே, இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ எதுக்கு இந்த சீப் ட்ரிக்ஸ்லாம்?
அண்ணா செல்ஃபி.
ஓங்கி விட்டண்ணா, இந்த நேரத்துல செல்ஃபியாடா உனக்கு?
அந்த செல்ஃபி இல்லனா பைசா கொடுக்கும்போதே எடுத்த செல்ஃபி.
ஏய், I like it. அதனால தான் நீ இஸ்மாட்ட சங்கரான ஜிஜிலு கட்டா காட்டுறா உனக்கு, காட்டுறா உனக்கு, பாரா
இத பாரு.
தெரியுதா?
இதை பார்த்தா நான் உன்கிட்ட வாங்கின மாதிரி இல்ல, நீ தான் என்கிட்ட வாங்கின மாதிரி இருக்கு. பாரு பாரு,
என்னது நீ எனக்கு கொடுத்த மாதிரி இருக்கா? காட்டே, அது எப்படி?
கொடுக்குறவன் கை மேல இருக்கும், வாங்குறவன் கை கீழே இருக்கும். அந்த போட்டோல அப்படிதான் இருக்கு பாரு.
கொடுக்கிறவனது மேல இருக்கும், வாங்கிக்கிறவனது கீழே இருக்கணுமா? ஒண்ணு
அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வாங்கண்ணா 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 ஒரு நிமிஷம் வாங்கண்ணா.
அண்ணா இருங்கண்ணா இருங்கண்ணா, அந்த பக்கம் வாங்கண்ணே.
இருடா வந்து வச்சுக்கிறேன்.
ஏ போடா.
அண்ணா இந்தாங்கண்ணா.
குடுறா, என்ன பைத்தியக்காரனாக்கிட்டான்.
அண்ணா, அவனுக்கு மண்டையில் அடிபட்டு மறந்துருச்சுண்ணா.
டேய், என்னடா சொல்றீங்க? நேரத்துக்கு காசு எடுத்துட்டு போனா பொண்டாட்டிக்கு சும்மா விட மாட்டாளுங்கடா. பணம் வரலன்னா யோசிச்சு பார்த்தா கண்ணா பின்னான்னு இருக்குடா. ஏற்கனவே ரெண்டு மாசமா பட்னிடா நானு.
அண்ணா கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம். அண்ணனுக்கு ஒரு ஸ்பெஷல் பிரியாணி சொல்லு.
டேய், தேவையில்லாம பேசி என்ன காண்டேத்தாதீங்கடா. பட்டினினா இந்த பட்டினி கிடையாது, ஆ அந்த பட்டினி.
ஓ, அதுக்கெல்லாம் எங்களால் ஹெல்ப் பண்ண முடியாதுண்ணா.
இப்ப என்னடா பண்றது?
ம் ஆ அதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குண்ணா.
என்னது அது?
உனக்கு ஏதாவது ஞாபகம் வந்துச்சா?
இல்லை, எதுவும் ஞாபகம் வரல.
ஒரு காலத்துல நீயும் என்னை இப்படிதான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த.
ம், அப்படியா? நான் வேற என்னெல்லாம் பண்ணுவேன்?
நான் எங்க போனாலும் நீ என்னை ஃபாலோ பண்ணிட்டே இருப்ப. இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்து என்னை ட்ராப் பண்ணுவ, அங்க எனக்காக வெயிட் கூட பண்ணுவ.
அப்புறம்?
எல்லாத்த விட முக்கியமா நீ என்னை ரொம்ப காதலிச்ச.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம லவ் பண்ணும்போது கிஸ் பண்றது, வேற ஏதாவது பண்றது, அப்படி இப்படின்னு ஏதாவது நடந்திருக்கா?
உன்னோட கேரக்டர் அப்படிப்பட்டது இல்ல. அதனாலதான் நீ எல்லாத்தையும் மறந்தாலும் நான் உன் பின்னாடி இப்படி சுத்திட்டு இருக்கேன். நாளைக்கு நீ என் கூட வரியா?
எங்க?
டாக்டர் கிட்ட போலாம்.
ஓகே.
டாக்டர், சந்துக்கு நடந்ததெல்லாம் எப்போ?
பேசிக்கா மெமரி லாஸ் பேஷண்ட் எப்ப நார்மலுக்கு வருவாங்கன்னு எங்களால சொல்ல முடியாது. அவரோட கண்டிஷன் பார்க்கும்போது கூடிய சீக்கிரமே அவர் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துருவாருன்னு நினைக்கிறேன். சடனா ஷாக்ல ஞாபகத்துக்கு வரலாம், இல்லைன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும்.
டாக்டர், சீக்கிரமா கியூர் ஆகுறதுக்கு ஏதாவது மெடிசன் கொடுங்க.
அது நீங்க நினைச்ச அளவுக்கு ஈஸி இல்லை. மெடிசனால அதை குணப்படுத்த முடியாது. அவர் யாரை ரொம்ப நேசிச்சாரோ அவங்க எப்பவும் அவர் கூடயே இருந்தாதான் அது ஞாபகத்துக்கு வரும். அப்பதான் அவரால் மேக்சிமம் கியூர் ஆக முடியும். ம் ம் it's okay.
Okay doctor, thank you.